அதுக்கப்புறம்
சொல்லுமா.
இந்த பாட்டு என்னன்னு தெரியுமாமா?
அதுக்கப்புறம் வேற எது? என்ன பாட்டு?
ஏய் இந்த பாட்டு தானே, இங்கே வருமா?
மழை பெஞ்சு ஆ
இந்த பாட்டை தாளக்கார அருமையா பாடு வருவார். ஏய் தாளம் பாடியா.
பாடாரா?
இப்ப நான் வா.
மழை பெஞ்சு ரோடெல்லாம் தண்ணி, இப்ப பெட்டிக்காரு உள்ள இருக்கு.
ஆமா
Hello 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 hello, நல்லா இருக்கு.
நல்லா இருக்குமா மைக்கு? ஆமா
எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? ஆமா, நீங்களா நல்லா இருந்தா தான் நாங்க நல்லா இருக்க முடியும். அவர் படிக்கிறேன், நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
சொல்லுமா. நல்லா இருக்கேன்.
நல்லா சாப்பிட்டீங்களா?
நல்லா சாப்பிட்டாச்சு.
சாப்பிட்டா என்ன செய்யணும்?
சாப்பிட்டா என்ன பண்ணணும்?
உறங்கணும்,
உறங்கக்கூடாதுமா, நாடகம் நடத்தணும்.
வேலை பார்க்கணும். அதனால வந்தோமா போடுமா போகணுமான்னு போய்கிட்டே இருக்கணும்.
ஆமா சரி.
வந்த வேலையை மட்டும் பார்த்துட்டு சொந்த வேலையெல்லாம் அப்புறமா வச்சுக்கணும்.
ஆமா ஆமா.
வந்தோடனே உங்க நாலு பேர்த்து கொடுக்கணும்னு நினைச்சேன்.
என்னத்தை கொடுக்கணும்னு நினைச்ச?
வந்த அவசரத்தில் மறந்தே போயிட்டேன்.
சரி சரி, செய்யறதோட சரி.
தப்பா பேசவே மாட்டேன், செய்யறதோட சரி, தொழிலை மட்டும்தான் செய்வேன்.
தெரியும் தெரியும். ஆ
அதனால வணக்கத்தை தான் சொல்றேன். நீங்க எதுவும் தப்பா நினைச்சுக்காதீங்க.
சரிம்மா, நினைக்க மாட்டேன் நினைக்க மாட்டேன்.
அந்த மாதிரி ஆள் நான் இல்லை. நல்லா போட்டுருவோமா?
போடுமா.
கண்ணிமைக்கும் நேரத்துல காதல் கொண்ட நடி
ஏ கற்கண்டி நீ கையில் வந்தா உனக்கு அடிச்சு திம்பி நடி,
ஓகே பொண்ணு நடி உன
உன்னை ஒரு தடவை ஆச்சதில்ல,
பொண்ணு நடி
உன்னை காணாதே நேரத்திலே
கண்ணிமைக்கும் நேரத்துல
ஏ காதல் குண்டி நடி. போடுமா நவருக்கு அப்படி.
வர தேடி ஒரு ஊரா
ஏ பார்க்காத பொண்ணு இல்ல,
வர போல நீ கிடைச்சா
ஏ ஒன்ன மிஞ்ச யாரும் இல்ல,
ஊரெல்லாம் பார்க்கும்படி
ஏ கல்யாணம் பண்ணிக்கலாம்,
நான் ஒன்ன மட்டும் நம்பாம
ஏ டாப்பால போட்டுக்கலாம்,
அடிக்கடிக்கு சிங்காரி நூறு ரூபாய்க்கு சில்லற கொடு.
சீசன் இல்ல மாம்பழமே ரெண்டு கன்னத்தில் பழுக்க விடு,
அந்த நினைப்புள்ள கை
ஏ கண்ணிமைக்கும் நேரத்திலே காதல் கொண்டி நடி,
பல்ல பழக்கும் வாழையில
ஏ நெருப்புக்கு இரையானது,
வண்ண கண்ண நட்சத்திரம்
ஏ ஒளிரும் சூடானது,
என்ன சொல்லி நான் பாட
ஏ எதுவோ நிலையானது
நெஞ்சமெல்லாம் உன்னத்தானே,
ஏ நினைச்சு அசைப்போடுது.
திருடி பழக்கம் இல்லைங்க.
ஆனா திருடனே ஆனே நடி உன்னை பார்க்காத நேரத்தில.
பார்த்து ரசிச்சேனடி, இனிமே வாழல உலகத்திலே அந்த நினைப்புல கைய பசங்க.
ஏ கண்ணி மைக்கும் நேரத்திலே காதல் கொண்டி நடி.
அடுத்ததான் அடுத்த சாட் போடணும்.
ஆமாமா.
அடுத்த நானே போட்டுறேன். அடுத்தது போடணும். எப்படி போடணும், எப்படி செய்யணும்?
எப்படி எப்படி
அடுத்த சாட் போடவா இல்லை போட்டுருவோம்?
என்னம்மா முடிஞ்சா? என்ன ஒரு ஆட்டம் போட்டதே தெரியல.
இல்லைங்க, அட இல்லை, மாறி மாறி வரலாம்னு நினைச்சோம்.
ஆ மாத்தி மாத்தியா?
ஆ செய்யணுமா?
நீங்க இன்னும் கொஞ்ச நேரம் செய்யலாமே. ஆ, உங்க மேல விருப்பப்பட்டதே தாளக்கார் வெறி கொண்டு தாளம் போட்டுக்கிட்டு இருக்காப்ல. நீ வாட்டுக்கு முடிச்சுட்டு போனா அவர் கடுப்பு.
சரி. அவர் யார் தெரியுமா?
இங்க வரு.
அவர் எங்க அப்பா.
உன்னைய பார்த்தோன்னே கொஞ்ச நேரம் செய்யணும் போல தம்பிக்கு ஆசை வந்துருச்சு. சொல்லிடுமா, தப்பா எடுத்துக்காத.
செய்றியாம்மா?
அடுத்த சைடு செஞ்சிருவோமா? ஏறி நன்னது ஏறி தண்டா மாமா, இழந்த
மாமா இழந்த
நான் இழந்த.
யாருக்கிட்ட இழந்த தெரியாதுமா.
ஏறி நல்லாங்க ஏறி தண்டா மாமா எழுத பால தொப்புதாடா. ஏறி நல்லா போடப்பட்டுமா மாமா,
பழத்தை நல்லா வரி கேட்டுமா?
ஏறி நல்லா போடப்பட்டுமா மாமா.
ஓ பழத்தை நல்லா வரி கேட்டுமா?
படுதானே நானே நானே படுதானே நானே.
ஏதானே நன்னே ஏதன்னா நன்னே
ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா,
என்ன தேச்சு தலை முழுகி
ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒன்ன நினைச்சு ஒரு வருஷம் மாமா.
என்ன தேச்சு தலை முழுகி
இலையே போவிடுமே மாமா, பிரியமா
பிரியமான உடலையே
இலையே போவிடுமே மாமா.
பிரியமான உடலையே தானே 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 தானே
ஏறி ஹலோ ஜன்னலாத்தான் திறந்து வச்சேன் மாமா,
ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு
ஜன்னலாத்தான் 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 திறந்து வச்சேன் மாமா.
ஓ ஜமுக்காலத்தை விரிச்சு வச்சு
நல்ல பாம்பு ரூபம் மாமா நவருமே தமிழ.
ஏ நல்ல பாம்பு ரூபம் கொண்டு மாமா நான் வருவேன் ஜாமத்தில.
படுதானே நானே நானே படுதானே நானே படுதானே நானே.
ஏதானே நன்னே ஏதத்தானே ஏதானே நன்னே பொறுத்தானே நானே தத்தானே.
ஏ குலுக்கி வச்ச கொக்க கோலா போல சாயங்கால வேலை பொங்கி வந்தாலே. குலுக்கி வச்ச ஒரு ஜிந்தாத்தா ஜிந்தா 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 தத்தா, ஒரு ஜிந்தாத்தா ஜிந்தா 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 தத்தா, ஒரு ஜிந்தா.
அடுத்து என்ன செய்யணும்?
அடுத்து என்ன பண்ணணும்?
என்ன பண்ணோம்?
உங்க அக்கா ஒருத்தி இருக்காமே.
அக்கா இருக்காங்க, நீ செய்யத.
ஆமா,
அதனால என்ன தெரியுமா செய்யணும்?
என்ன பண்ணணும்?
அக்காவுக்கு போகணும்.
கூப்பிடுமா.
பார்க்கலாமா?
ம்.
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி
மத்தாபு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தானா. லலா லலா.
அத்தான.